சென்னையில் தேமுதிக ஒன்றிய துணை செயலாளரை வெட்டி கொல்ல முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பெரும்பாக்கத்தைச் சேர்ந்தவர் ராஜசேகர். இவர் தாமஸ் மலை தேமுதிக ஒன்றிய துணை செயலாளராக உள்ளார். நேற்று இரவு ராஜசேகர் சாலையில் நின்று கொண்டிருந்த போது அதே பகுதியைச் சேர்ந்த அருண் என்பவர் இவரை அரிவாளால் வெட்டி கொல்ல முயற்சி செய்தார். சுதாரித்துக் கொண்ட ராஜசேகர் அருணை கீழே தள்ளிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றார். இதனையடுத்து பொதுமக்கள் அங்கு கூடியதைத் தொடர்ந்து அருண் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதுகுறித்து ராஜசேகர் அளித்த புகாரை தொடர்ந்து பள்ளிக்கரணை போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய அருணை தீவிரமாக தேடி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக போயிட்டே இருந்தேன். தெருவில் போயிட்டு இருக்கும்போது, பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஒரு 10 பேர் கும்பல் நின்று இருந்தாங்க. சரி, நான் பாட்டுன்னு கம்முன்னு போயிட்டே இருந்தேன். அப்போ வந்து கத்தி எடுத்து என்னை வெட்ட வந்தானுங்க. நான் தட்டி விட்டுட்டு ஓடிட்டேன். திரும்ப துரத்திக்கினே வந்தானுங்க வெட்டுறதுக்கு. தப்பிச்சு நான் வீட்டுக்கு ஓடிட்டேன். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். போலீஸ் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். என் உயிருக்கு ஆபத்து இருக்குது. கட்சி பணி செஞ்சுட்டு இருக்கேன், ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கேன். உயிருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருந்துன்னே இருக்குது.